Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பொட்டுக்கடலையும் ஒரு கப் துருவன தேங்காய் வச்சு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கப் துருவன தேங்காவை இந்த மாதிரி மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்து கூடவே 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படி இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 1.5 கப் சர்க்கரையை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்திருக்குது. இது சரியான அளவு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம துருவன தேங்காவை சேர்த்து கூடவே நம்ம அரைச்ச வச்ச பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்வீட்டில் சுற்றி இந்த மாதிரி பபுள்ஸ் வருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா பரப்பிட்டு இது அப்படியே ஆறட்டுங்க. நம்ம ஸ்வீட் லைட்டாக சூடாக இருக்கும்போதே ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஹார்டாகிடுங்க. அதனால தான் நம்ம சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்ம ஸ்வீட் சூப்பராக ஆறிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பொட்டுக்கடலை ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்வீட்னு கேட்டால் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்து செய்யறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.